அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து இட்லி தோசை பண்ணி செய்யறதை காமிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் தோல் உளுந்தில் நான் செய்கிறேங்க. உடச்ச தோல் உளுந்துருக்குல்ல, அதில் செய்கிறேன். அரை கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. லைட்டாக நிறம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். தோல் உளுந்து செய்யுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது கிடைக்காத பட்சத்துக்கு வீட்டு வெள்ளை உளுந்தெல்லாம் செய்யுங்க. வறுத்துருச்சு, எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே கப்பில் வந்து கடலப்பருப்பு போடுறேன். அரை கப்பு கடலை பருப்பு. அதையும் கொஞ்சம் நேரம் மாற வரைக்கும் வறுத்துக்குவோம். எண்ணெயில் ஊற்றி நம்ம வறுக்கலாங்க, அதனால் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால தான் நம்ம எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். நிறம் மாறிடுச்சு பாருங்கள், இதுவும் மாறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் இதையும். அடுத்தது பாசி பருப்பு ஒரு மேய்ச்சக்கண்டி போட்டிருக்கேங்க. இது ரொம்ப வேணாம், ஒரு மேய்ச்சக்கண்டி இருந்தால் போதும். இந்த மாதிரி நீங்கள் இட்லி தோசை பொடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். வறுப்பட்டுருச்சு, இதையும் எடுத்துக்கிட்டுறேன். லைட்டாக செவந்தால் போதுங்க. கருப்பு எள் கா கப்பு வச்சுருக்கேங்க. வெள்ளை எள் இருந்தாலும் போடலாம், கருப்பு எள் ரொம்ப நல்லதுங்க. இது சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் வாங்கி லைட்டாக பொரியும் பொரியும் படப்படன்னு பொரியாக இப்போ எடுத்துக்கிட்டேன். ரொம்ப த கருகி விட்டுறக்கூடாது. பொரியுது, நான் எடுத்துட்டேன்.
வர மிளகா அஞ்சு போட்டிருக்கேங்க. எனக்கு மீடியமான உரப்பு இது போட்டால் அஞ்சு மிளகா போட்டால் மீடியமாக இருக்குங்க. நீங்கள் காரம் தேவைப்பட்டாக்கா நீங்கள் கூட போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு சேர்த்து ரெண்டுமே வறுக்குவோம். மிளகா எடுத்தாக்கா அப்படியே உடையணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். அஞ்சு மிளகாங்கிறது கா மீடியமான காரங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் நீங்கள் கூட போட்டுக்கோங்க மிளகா, வர மிளகாவை. வறுப்பட்டுருச்சு, எடுத்துடுறேன். அஞ்சாறு பூண்டு பல் வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலாம் கைப்பொடி அளவுக்கு வச்சுருக்கேங்க, கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க. பூண்டு போட்டிருக்கிறதுனால நான் வந்து பெருங்காயம் போடல. பூண்டு போடாதவங்க பெருங்காயம் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்தாக்கா நல்லா அப்படியே மொறு மொறுண்டு உடையணும் கருவேப்பிலை. பாருங்கள், அந்த மாதிரி உடையணும் கருவேப்பிலை. அப்போ தான் நல்லா வறுத்துருக்குன்னு நமக்கு தெரியும். அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்தாச்சுங்க. ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். மொத்தம் ஏழு சாமாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம்.
ரொம்ப நைஸாக அரைக்க வேணாங்க, கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். லைட்டாக குறை குறைப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மனம் அப்படி இருக்குங்க. பூண்டுலாம் போட்டு செஞ்சதுனால ரொம்ப மணமாக இருக்குது. எல்லாம் பாக்கெட்டில் உள்ளது வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு திருப்தி தாங்க நமக்கு. காசும் மிச்சமாக இருக்கும். நல்லா ஆற வச்சு நம்ம ஏற்கனவே டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டலாம். யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்குவோம் வெளியில். மீதியெல்லாம் இப்போ ஏற்கனவே டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே டப்பாவில் வச்சு வெளியில் வச்சாக்கா கொஞ்சம் மணம் போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. நான் தோசை செஞ்சுருக்கேங்க. தோசைக்கு நான் செஞ்சு சாப்பிட்றேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, அவசியம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சட்னி கூட தேவைப்படாதுங்க. இந்த தோசைக்கு வந்து நம்ம இந்த நம்ம செஞ்ச பொடியே வச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.